நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வெயில் காலம் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் வெயிலின் வேகம் இருக்கு. உடல் சூட்டை தணிக்கவல்ல கம்பு சாப்பிட்றது நல்லது. அதுவும் இந்த கோடை காலத்தில் கம்மஞ்சோறு கிண்டி வச்சுட்டு ராத்திரியில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் தட தடன்னு இருக்கும் தயிர், கல் உப்பு தூக்கலாக போட்டு நல்லா கரைச்சி சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு ஒரு 3-4 டம்ளர் குடிச்சு பாருங்க. மத மதன்னு இருக்கிற சுகமே தனிதான். பசியே எடுக்காது. உடலுக்கு அவ்வளவு நல்லது. கொழுப்பை குறைத்து அல்லது கரைத்து உடல் எடையை குறைக்கும் சக்தி படைத்தது கம்பு. சிறுதானியமான கம்பு எளிதில் ஜீரணமாக கூடியது. பல்வேறு ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியது. கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்கு கம்புல. பித்தப்பையில கற்கள் வராம தடுக்கும். கொழுப்புச்சத்தை கரைக்கக்கூடியது. இரத்த அழுத்தத்தை போக்கக்கூடியது. உடலுக்கு உறுதியை தரவல்லது. நமது உடல் எலும்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடியது கம்பு. வெங்கடேஸ்வரன் ஐயா, நீங்கள் நெல்லு தான் அதிகம் சாகுபடி செய்வீங்க, நிறைய சாப்பிட்றதும் அதுதான். கொஞ்சம் சிறுதானியம் பக்கம் திரும்புங்க. சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாகும். உடலுக்கு குளிர்ச்சி, ஆரோக்கியம் கொடுக்கும் உணவு வகைகளை கம்பு கொண்டு தயாரிக்கலாம். கம்பை பயன்படுத்தி குழந்தைகளுக்கான சத்துமாவு கஞ்சி தயார் பண்ணலாம். குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதனை சாப்பிடலாம். பல்வேறு நன்மைகள் கொண்ட கம்பு குழந்தைகளின் மூச்சு திணறலுக்கு மருந்தாகுது. இதயத்துக்கு பலம் கொடுக்குது. மூளை நரம்புக்கு பலம் சேர்க்குது கம்பு. படிக்கிற குழந்தைகளுக்கு நினைவாற்றலை அதிகரிக்கும் கம்பு. சிறுதானியங்களை நமது உணவுல எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நோய் நொடி வராம பாதுகாத்து கொள்ளலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கம்பு இரவையாவும் மானாவாரியாவும் சாகுபடி செய்யப்படுது. தனிப்பயிராகவும் ஊடுபயிராகவும் விவசாயிகள் சாகுபடி செய்கிறாங்க. நிலக்கடலையில் ஊடுபயிராக கம்பு பல விவசாயிகளால் சாகுபடி செய்யப்படுது. விவசாய கம்பு, நாட்டு கம்புன்னு தங்களது சொந்த விதைகளுக்கு பெயர் சூட்டுவாங்க. கம்பை நாம் சாப்பிடலாம், சாப்பிடணும். கம்மன் தட்டை இருக்க மாடுகள் பச்சையாக இருந்தால் சாப்பிடும், இல்லைன்னா காய வச்சு முட்டு கட்டி வைப்பாங்க கிராமங்களில். அந்த காலத்தில் வீட்டுக்கு கூரை வேய இந்த தட்டையை பயன்படுத்துவாங்க. வெங்கடேஸ்வரன் ஐயா, கம்பு கதிரில் இருக்கும் அந்த தானியத்தை பிரித்து எடுப்பாங்க நம்ம கிராமத்து அன்பர்கள். அதை பிரித்து எடுக்கிறதே ஓர் அழகு தான். கையால் நிமிட்டி நிமிட்டி அந்த கொங்கையோட தானியத்தை சூழ்ந்திருக்கும். அதை பிரித்து எடுத்து அதிலிருந்து தானியத்தை மட்டும் தனியாக எடுத்து கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கும் கம்பை வாயில போட்டு மென்று சாப்பிட்டா ருசியே ருசி தான். அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். எப்போ அனுபவிக்க போறீங்க? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.